இன்றைக்கி வீடியோவில் கேப்ப மாவில் எப்படி கேப்பக்கூழ் செய்கிறதுன்னு பார்ப்போம். அதே சமயம் கட்டி இல்லாமல் வலுவலுன்னு கேப்பக்கூழை எப்படி கிண்டுறதுன்னு பார்ப்போம். கட்டி விழுகிற மாதிரி கிண்டிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு எடுத்து கரைக்கும் போது எடையடையாக கட்டி கட்டியாக வந்துக்கிட்டு கரைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். நான் கேப்பை வாங்கி வீட்டில் அரைச்சி வச்ச மாவுலேருந்து கேப்பக்கூழ் செய்கிறேன். கடையில் வாங்குகிற மாவுலையும் கேப்பக்கூழ் செய்யலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் 2 கப்பு கேப்ப மாவு அளந்து எடுக்கிறேன். எடுத்த கேப்ப மாவுக்கு தேவையான உப்பு போடணும். உப்பு கம்மியாக போட்டுட்டாலும் பரவாயில்ல, கேப்பக்கூழை கரைச்சிக்கும் போது உப்பு பார்த்து கூட தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சிக்கிடலாம். 1 கப்பு கேப்ப மாவுக்கு 3 கப்பு தண்ணி வேணும். 2 கப்பு கேப்ப மாவு எடுத்ததுனால 6 கப்பு தண்ணி வேணும். இப்போ முதல்ல எடுத்து வச்சுருந்த கேப்ப மாவில் 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிறோம். நான் பழைய சோறில் நீராகாரம் இருந்ததுனால அந்த தண்ணி ஊற்றுறேன். நீராகாரம் தான் ஊற்றி கேப்பக்கூழ் கிண்டணும்னு இல்லை, பச்சை தண்ணி ஊற்றியும் கிண்டலாம். இந்த அளவுக்கு நல்லா கேப்ப மாவை கரைச்சி வச்சுக்கிறேன். நான் இன்றைக்கி மண்பானையில் கேப்பக்கூழ் கிண்ட போகிறேன். பானையில் தான் கேப்பக்கூழ் கிண்டணும்னு இல்லை, அலுமினிய பாத்திரம் சில்வர் பாத்திரத்துலேயும் கேப்பக்கூழ் கிண்டலாம். 6 டம்ளர் தண்ணிக்கு 2 டம்ளர் தண்ணியை கேப்ப மாவில் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் ஏற்கனவே. மண்பானையில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு தண்ணியை நல்லா சூடாக்கணும். தண்ணி நல்லா சூடாகணும், கொதிக்க விட்டுறக்கூடாது. ஏன்னா தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு கரைச்சி வச்ச மாவை நம்ம ஊற்றி கிண்டினோம்னா கேப்பக்கூழ் கட்டி கட்டியாக ஆயிரும். தண்ணி நல்லா சூடாகவும் இப்படி ஒரு கரண்டியால் கிளறி விட்டுக்கிறணும். இப்படி கிளறி விட்றதுனால தண்ணி கொதிக்காமல் இருக்கும். ஒருவேளை தண்ணி கொதிச்சிருச்சுன்னா பச்சை தண்ணியை எடுத்து இப்படி லேசாக தெளித்து விட்டிங்கன்னா கொதிக்கிறது அப்படியே குறைஞ்சிரும். தண்ணி கொதிக்காமல் இருக்கிற நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவை அதில் ஊற்றி ஒரு கரண்டியால் நல்லா கிண்டணும். நான் வீடியோ எடுக்கிறதுனால ஒரு கையில் மாவை ஊற்றுறேன். வீடியோ எடுக்கலைன்னா ஒரு கையில் மாவை ஊற்றிக்கிட்டே ஒரு கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போனா உங்களுக்கு கட்டியே வராது. நான் அடிக்கடி கிண்டுறதுனால நான் கேப்ப மாவை ஊற்றிட்டு அப்படியே கிண்டுறேன். புதுசாக கேப்பக்கூழ் கிண்டுறவங்கன்னா தண்ணி சூடாகவும் கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கிட்டே ஒரு கையில் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போனா கட்டியே விழுகாது. சூடான தண்ணியில் கரைச்சி வச்சிருந்த மாவை ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த மாவு கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கரண்டியை வச்சு கிண்ட கிண்ட தண்ணியோட அளவு குறைஞ்சி கேப்ப மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து அப்படியே கட்டி ஆகிக்கிட்டே வரும். இப்போ மாவை கரைச்சி ஊற்றுனதுலேருந்து கிண்டிக்கிட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகிக்கிட்டே இருக்குது. நான் எப்படி கிண்டுறேன்னு பாருங்கள், அதே போலயே நீங்களும் கிண்டுங்க. இப்படி கிண்டுனா கேப்பக்கூழ் கட்டி இல்லாமல் ஈஸியாக கிண்டிடலாம். கரண்டியால் கேப்பக்கூழ் இப்படி எடுத்து பார்த்தாலே தெரியும் கட்டி இல்லாமல் இருக்கிறது. இவ்வளோ நேரம் கழித்து இப்படி கட்டியாகவும் கேப்பக்கூழ் கொதிக்க ஆரம்பிக்கும். லேசாக குமுள குமுளாக மாவு எலும்பி வரும். அந்த நேரத்தில் அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுட்டதுனால பானையில் அடி பிடிக்காமல் நல்லா கூழ் வேகும். நம்ம ஏற்கனவே கிண்டிக்கிட்டே இருந்ததுனால அந்த மாவு வந்து பானையோட விளிம்புலாம் வந்து நிற்கும். அதனால் ஒரு தண்ணியை தொட்டு அதை எடுத்து எடுத்து உள்ளே போடணும். போட்டால் ஓரங்களில் இருக்க மாவும் சேர்ந்து நல்லா வெந்துடும். மறுபடியும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு விட்டு கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு கிளறலாம். அப்படியே கரண்டியால் கிண்டிக்கிட்டே இருக்க இருக்க கேப்ப மாவு ஊற்றின கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கும். கலர் மாற மாற கேப்பக்கூழ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இப்படி நல்லா மாவு கொதித்து கொதித்து வேகும். கொதிக்க கொதிக்க கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா மாவை கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ மாவு வெந்து இறக்குற நேரம் வந்துக்கிட்டு இருக்கு.
தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டணும். நான் எப்படி கிண்டுறேன்னு பாருங்கள். கிண்டுறதை ஸ்கிப் பண்ணாமல் அப்படி லைவாக தான் எடுத்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ கேப்பக்கூழ் வெந்துருச்சு. அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம கிண்டுற கரண்டியால் அந்த கேப்பக்கூழை எடுக்கணும். எடுத்து பானை மேலே வச்சுட்டு இப்படி பானை மேலே எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை தொட்டு கேப்பக்கூழ் மேலே விரல்களை வச்சு அழுத்துங்க. விரலில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேப்பக்கூழ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். விரலில் ஒட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு தான் கேப்பக்கூழை எடுக்கணும். இப்போ தண்ணியை தொட்டு பார்த்ததுல கையில் கேப்பக்கூழ் ஒட்டலை. இப்போ கேப்பக்கூழ் தயாராகிடுச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். கையில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேப்பக்கூழ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். விரலில் ஒட்டுச்சுன்னா கேப்ப மாவு வேகலைன்னு அர்த்தம். மறுபடியும் கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு இதே போல் தண்ணியில் கையை நனைச்சி கேப்பக்கூழை தொட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ கேப்பக்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேப்பக்கூழை சூடாக சாப்பிட முடியாது, ஆற வச்சு தான் சாப்பிடணும். கேப்பக்கூழ் ஆறுன விட்டு அதை எடுத்து கொஞ்சம் மோர் ஊற்றி கரைச்சி சாப்பிட நல்லா ருசியாக இருக்கும். மோர் ஊற்றி சாப்பிட விரும்பாதவங்க பச்சை தண்ணி ஊற்றி கரைச்சும் சாப்பிடலாம். வெந்த கேப்பக்கூழை ஆற வைக்கிறதுக்காக இப்படி ஓட்டை ஓட்டையாக இருக்க தட்டை வச்சு நான் மூடி வச்சுருக்கேன். இது கண்ணு தட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தட்டு இல்லைன்னா சில்வர் தட்டு வச்சு மூடலாம். சில்வர் தட்டு வச்சு மூடும்போது இந்த மாதிரி இடைவெளி விட்டு மூடி வைக்கணும். இப்படி மூடி வைக்கிறதுனால வேர்வை தண்ணி கேப்பக்கூழில் விழுகாமல் கேப்பக்கூழ் நல்லா ஆறி கட்டியாக இருக்கும். இப்போ 40 வருஷமாக இப்படி தான் கேப்பக்கூழ் கிண்டுவேன். இப்படி ஒரு முறை கேப்பக்கூழ் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.